வணக்க மக்களே, கண் பார்வையை ஆரோக்கியமான முறையில் தெளிவுபடுத்திக்க, கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்க, குணப்படுத்திக் கொள்ள என்னென்ன விதமான ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி, இது மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனடியாக மருத்துவரை அணுகி அது என்ன அப்படின்றத நம்ம செக் பண்ணிடணும். கண் சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி செஞ்சிடணும். அப்படி ஆரம்ப கட்டத்தில் நம்ம அதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்கும், கண்கள் கூட தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கணும். நம்ம உடலுடைய முக்கிய உறுப்புகளில் வந்து ஒன்றானது நம்மளுடைய கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதனால வருதுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு, முதுமை, மரபொழி உள்ளிட்ட பல காரணிகளால் நமக்கு பார்வை குறைபாடு பிரச்சனை வருது. அதே போல இன்றைய நவீன யுகத்தில் நம்ம டிஜிட்டல் கேஜெட்டுகளை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அந்த ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். மக்களுக்கு இதனால கண் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வரும். இது கடைசியாக என்ன பண்ணும் அப்படின்னா கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி எரிச்சல், அரிப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம குணப்படுத்த வராமல் தடுக்க என்னென்ன மாதிரியான உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மேம்பட நீங்கள் பாதாமை எடுத்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் நல்ல தீர்வளிக்குது. பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த பாதாம் செல் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. குறைந்தது நீங்க பத்து பாதாமை ரெண்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் உங்களுக்கு கிடைக்கும். இது கண்கள் இருக்கக்கூடிய திசுக்களை சரி செஞ்சு கண் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவு இல்லாமல் போறதை வந்து உங்களுக்கு குணப்படுத்தும். ஸோ கண் பார்வை தெளிவு பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்காக நீங்க இந்த பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. இப்போ நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணீர்ல வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பாதாம் ஊற வச்சுக்கோங்க. காலையில இருந்ததும் வெறும் வயிற்றுல நீங்க தோலை நீக்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா பாதாமுடைய முழுமையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடல்ல உறிஞ்சப்படும். இதன் மூலம் கண் பார்வை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்க பாதாம் எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்பட நீங்க கேரட்டை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். கேரட்ல விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு. இது ஆரோக்கியமான கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நீங்க அதிகமாக எடுத்துக்கலாம். கேரட்ல பீட்டா கரோட்டின் இருக்கு. இது விட்டமின் ஏவாக மாறுது. இதை தவிர லூடின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கேரட்ல இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் உங்களுடைய கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டறியப்பட்டிருக்காங்க. இதனால உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்காக உங்களுடைய ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை நீங்கள் சமைத்து சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிட்றது நல்லது. முடிஞ்சால் நீங்கள் கேரட்டை சாலட்டாகவும் ஜூஸாகவும் கூட சாப்பிடலாம். நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸை குடிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரும், கண் பார்வை மேம்பட செய்யும். கண் பார்வை மேம்பட நீங்கள் பச்சை இலை காய்கறிகள், கிரீன் வெஜிடபிள்ஸை எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர், அப்புறம் ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து செல் சேதத்திலிருந்து பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையும் உங்களுக்கு வந்து பச்சை இலை காய்கறிகள் தடுக்குது. கேழ்கீரை, முட்டைகோஸ், கீரை, ஃப்ரக்கோலி தவிர சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கலாம். கண் பார்வை மேம்பட நீங்கள் சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி மற்றும் திராட்சை பழங்கள்ல கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இருந்திருக்கு. இது நம்மளுடைய கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் இது மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண்புரையினுடைய வளர்ச்சியையும் மற்றும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி உங்களுடைய உணவுல நீங்க சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலம் பார்வையை உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நீங்க தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறதுக்கு உங்களால் முடியும். இந்த சிட்ரஸ் பழங்களில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுடைய கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யுது. கண் பார்வை மேம்பட நீங்க முழு தானியங்களை எடுத்துக்கலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் மிக நல்லது. ஏன் அப்படின்னா இது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீடு தான் கொண்டிருக்கு. இது தவிர முழு தானியங்களினுடைய விட்டமின் இ, ஜிங்க் மற்றும் நியாசின் சத்து தான் இந்த இந்த தானியங்கள்ல இருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டியுடைய அபாயத்தை இந்த தானியங்கள் உங்களுக்கு குறைக்கும். முழு தானியங்கள் ரத்தத்தை சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாகவும் தடுக்கப்படுகிறது. எனவே முழு தானியங்களான குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி போன்ற தானியங்களை நீங்க சேர்த்துக்கோங்க. கண் பார்வை மேம்பட நீங்க மீன் உணவுகளை எடுத்துக்கலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது வயதாகும் போது கூட உங்களுடைய கண்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை இப்ப இருந்தே பாதுகாக்க உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்க உதவுது. டுனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நீங்க அதிகமாக எடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ இது எல்லாமே உலர் கண்கள் தொடர்பான வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. கண் பார்வை மேம்பட நீங்க முட்டையை எடுத்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. இந்த முட்டையில் அடங்கி இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து இது எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளை கருவை போலவே உங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் வந்து கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் தடுக்க உதவும். ஸோ உங்களுக்கு கண்கள் கண் பார்வை வந்து தெளிவாக தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை நீங்க இருக்கீங்க அப்படின்னாலும் கண் பார்வையை நீங்க வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதுக்கப்புறமும் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னாலும் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்த வராமல் தடுக்க இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்க உங்களுடைய உணவுகளோட சேர்த்து சாப்பிடுங்க. கண் பார்வையை தெளிவாக வைத்து கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்து ஆரோக்கியமாக இருங்க. நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.